குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம். ரொம்ப அற்புதமாக அங்கே இந்த செய்தியை சொல்லுகிறார். எல்லாரும் உணவு உண்டார்கள். அற்புதமான உணவு நிகழ்கிறது. உணவு உண்ணுகிறார்கள். அம்பிகை எல்லாவற்றையும் நேரே பார்வையிடுகிறாள். சாமி வீற்றிருக்கின்றார். அம்பிகை எல்லாவற்றையும் சரியாக நடக்கிறதா என்று பார்க்கிறாள். வருகிறவர்களாக உண்டுவிட்டு போகிறவர்களுக்கு தக்க மரியாதை கிடைக்கிறதா என்று பார்க்கிறாள். அவர்களுக்கு வேண்டிய வஸ்திரம், அவர்களுக்கு வேண்டிய வேறு பொற்காசுகள், வேறு வேறு என்னென்ன வேணுமோ, யாராருக்கு என்ன வேணுமோ தருகிறாள். திருமணத்திற்கு வந்த பல மன்னர்கள் அவரவர் ஊருக்கு திரும்ப வேண்டும் என்ற கருத்தை தெரிவிக்கிற பொழுது சென்று வாருங்கள் என்று விடை கொடுக்கிறாள். இப்படியாக அவர் செய்து கொண்டிருக்கிற பொழுது இந்த மடப்பள்ளியிலிருந்து அந்த சமயக்காரர் ஏற்பாடு பண்ணார்கள் அல்லவா, அந்த குரூப் வந்து நின்றுச்சு. அப்படி பாருங்கள் என்ன விஷயம் அப்படின்னு அம்பிகை கேட்கிறார். அம்மா, இந்த கல்யாணம் பூலோகத்துல இது மாதிரி ஒரு திருமணம் இல்லைங்கிற மாதிரி நடந்தது. அதனால இதுல வந்தவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமாக உணவு படைக்க வேண்டும் என்று தாங்கள் உத்தரவிட்டிருந்தீர்கள். அதனால எத்தனையோ விதமான கறி, எத்தனையோ விதமான கூட்டு, எத்தனையோ விதமான பொரியல், எத்தனையோ விதமான அவியல், எத்தனையோ விதமான துவையல் எல்லாவற்றையும் போட்டோம். பசி நேரத்தில் என்ன சார் ஐட்டம் ஐட்டமாக விசாரிக்கிறீங்க? அப்படி எல்லா ஐட்டங்களும் ஒவ்வொன்றா எல்லாவற்றையும் தயார் பண்ணோம். அம்மா, 2 மலை இருக்கு, 2 மலையும் அன்னமலை. சாதத்தை வடிச்சு வசத்தியா மலையா கட்டிட்டோம். இந்த பக்கம் குழி வெட்டி சாம்பார், அந்த பக்கம் குழி வெட்டி ரசம். இதெல்லாம் தெரிஞ்ச கதை தானே, இதை ஏன் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறீங்க? அது இல்லைம்மா, இதுல 1000த்துல ஒரு பங்கு தான்மா செலவாயிருக்கு. எல்லாரும் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்றாங்க. இவ்வளவும் மிஞ்சி போச்சு. இப்ப இதை என்ன பண்றது? இவ்வளவு மலைமலையா இருக்க, நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் வந்தாங்களே, நிறைய பேர் வந்தாங்க. ஆனா எல்லாரும் உங்களையும் ஐயாவையும் பார்த்த சந்தோஷத்துல மனசு முழுக்க நிறைஞ்சிச்சு. வயிறுல கொஞ்சம் தான் சாப்பிட்டு போனாங்க. அப்படியா? பாதி பேர் சாப்பிட்டா தட்டோட போயிடலான்னு சொன்னதுனால சாப்பிட உட்கார்ந்து தட்டை எடுத்துட்டு போயிட்டாங்க. எல்லாம் வெள்ளித்தட்டு. அப்படியா? இப்ப சாதம் நிறைய மிஞ்சி போச்சு. சாதம், குழம்பு, கறி, காய் எல்லாம் மிஞ்சிருச்சு.
சரி இருங்க, நான் போய் சாமிகிட்டே கேட்குறேன். சாமிகிட்ட போய் அப்படி ஒதுங்கி நின்று வணக்கம் தெரிவித்து தொழுது ஒரு புறமாக நிற்கிறாளாம் தாய். புதுமண பெண்ணு எப்படி மாப்பிள்ளைகிட்ட நிற்கணுன்றது சொல்றாங்க. இதுல சொல்றாங்க, நான் இதை சொல்றதை சொல்றேன். புதுமண பெண்ணு கல்யாணம் ஆனோடனே ஏண்டா மோகன் இப்படா போலாம் நம்ம வெளியில அப்படின்னு தான் கேட்குதுங்க. சரி ரைட்டு இருக்கட்டும். வந்து இப்படி தாய் எப்படி வந்து நின்னான்னு இப்ப சொல்றாரு பாருங்க. பணிந்து ஒதுங்கி நின்று அடிகேள். பணிந்து ஒதுங்கி வந்து தொழுது பிறகு பணிந்து வணங்கி ஒதுங்கி நின்று தேவரீர் சாமி, நீங்க பெரிய குரூப்போட மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வருவீங்கன்னு நாங்க ரொம்ப ஓவர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம். 33 கோடி தேவர்கள்னு சொன்னாங்க, கடைசி பார்த்தா 33 பேர் தான் போல இருக்காது. ஏகப்பட்ட பேர் வருவாங்கன்னு மலமலையா சோத்தை குவிச்சு வச்சு, சாம்பாரை வெட்டி வச்சு, பொரியலையெல்லாம் சின்ன சின்ன குன்றுகளா செய்து செலவாகலை சாமி, எல்லாம் கொஞ்சம்தான் போயிருக்கு, மீதி எல்லாம் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. உள்ளூர்காரவங்களாம் சாப்பிட்டாங்க சாமி, மாப்பிள்ளை வீட்டில இருந்து ஆள் கம்மியா வந்துருச்சு, அதான் இப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்லக்கூடாது, எல்லாரும் சொல்றாங்க. சாமி பார்த்தார். பணிந்து ஒதுங்கி நின்று அடிகேள் தலைவரே, 33 கோடி கணங்கள் தம்மோடு இங்கு எழுந்தருள்வது கருதி, தாங்கள் 33 கோடி தேவர்களோடு இங்கே வருவீர்கள் என்று கருதி, இணங்கும் இன்சுவை போனகம் எல்லை இன்று ஆக்கி, நாங்க இங்க சமையல்லாம் ஒரு எல்லையே இல்லாதபடிக்கு அவ்வளவு தூரம் செய்து வைத்தோம், எல்லாம் சாப்பிட்டது போக மீதி காஞ்சிக்கிட்டு இருக்கு சாமி. காஞ்சி உணங்குகின்றது எஞ்சியது எனைத்து எனைத்து என உரைக்கும். மிஞ்சியது எவ்வளவுன்னு சொன்னா நம்ம இமயமலையும் பக்கத்தில் இருக்க குன்றுகள் போல இருக்கு. இமயமலை சோறு, பக்கத்தில் இருக்க குன்று கரிகாய். என்ன செய்யும் சாமி செய்யறது அப்படின்னு சாமி அப்படியே பார்த்தாரு. அம்மா, நீ நினைச்சா என்ன வேணா செய்யலாம், நீ மலை மாதிரி சாப்பாடு வடிக்கிறது ஒரு பெரிய விஷயமா என்ற போது இறையம்பிரான் தேவியாரிடத்தில் ஒன்றும் அன்பினால் ஒரு விளையாடலை நினைத்தோ. எப்பவுமே புது மணமகன் மணமகள்கிட்ட ஒரு விளையாட்டு விளையாடுன்னு தானே நினைப்பார் இல்லையா? தூங்கும்போது கையில இருக்கிற வளையலை கழட்டி வச்சுட்டு, எங்கம்மா வளையல், ஏன் வளையலை காணுங்க அப்படின்னு. இப்படியா தூங்குறது, இந்தா வளையல் நீ கழட்டும் போதே எனக்கு தெரியும், சரி கொஞ்சம் உங்களுக்கு த்ரில் இருக்கட்டுமேங்கிறதுக்காக காணா போன மாதிரி நடிச்சேங்க அப்படின்னு அந்த அம்மா. இல்லை, அது விளையாட்டு தானே, அது மாதிரி ஒரு விளையாட்டை நினைச்சாரா என்னன்னு தெரில. இல்லை, இவருக்கு எப்போவுமே ஒரு வெண்கொற்ற கூட பிடிப்பான் ஒரு குண்டோதரன். அவன் எப்பவும் அணுக்கமாக நிற்பான். சாமிக்கு வந்து அவனே குள்ளம், இப்படி வசத்தி பிடிச்சிக்கிட்டு அந்த கொடையை பிடிச்சி சாமிக்கு கொடை பிடிச்சிட்டு அப்படி நிற்பான். அவனுக்கு ரொம்ப யாருக்கும் அந்த உரிமையை தரமாட்டான் அந்த குண்டோதரன். அந்த கொடையை நான் தான் பிடிப்பேன், டே கொடை உயரம் கூட இல்லைடா நீ அப்படின்னாலும் கேட்க மாட்டான். அது பிடிச்சிக்கிட்டே நிற்பான். அவனுடைய பெருமை எல்லாருக்கும் தெரியல. அவன் பெருமையை தெரிவிக்கணும்னு நினைச்சாரோ என்னவோ தெரில. சாமி என்ன சொன்னாராம், சிறிது வாழ்நகை செய்து. அப்படியாம்மா, சோறெல்லாம் நிறைய மிஞ்சி போச்சோ, சரியா சாப்பிடலங்கிறியா எங்க ஆளு. என்னம்மா இந்த பூதகணங்கள்லாம் நிறைய பேர் கூப்பிட்டு வந்தேன், அவங்களுக்கெல்லாம் என்ன பசி வந்துதா என்னன்னு தெரில, அதான் அவங்க சரியா சாப்பிடல போருக்கு. பசி வந்திருந்தா வந்து சாப்பிட்ருப்பாங்க, அதனால பசி வந்திருந்தா நல்லா சாப்பிட்ருப்பாங்கம்மா, இன்னும் பசி வரல போல இருக்கு ஒருத்தருக்கும், அதான் வரலையா என்னன்னு தெரியலையேன்ட்டு இப்படி பார்த்தாராம். யார? இந்த கொடை பிடிச்சிட்டு இருக்கணும் அப்படி பார்த்தாராம். பார்த்த ஒழிய பார்த்து என்ன திருவுளத்துல பற்றுறாருன்னா, இந்த வடமாமுகாக்கினி வயிற்றுக்குள்ள வரணும்னு வேண்டாம். இவர் பார்த்தார்ல, ஆனா அவன் வயிற்று பிடிச்சிக்க. என்னப்பான்னு, சாமி திடீர்னு ரொம்ப பசிக்குது சாமி, ரொம்ப பசிக்குது சாமி அப்படின்னா. நல்ல வேலை பாரு, இப்பதான் அவங்க வந்து கேட்குறாங்க, சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லையே சாப்பிடணுன்ட்டு. அம்மா நீ ஒன்று பண்ண, இவரை கூப்பிட்டு போய் சாப்பாடு போடு, நீ போடுமா. அந்த அம்மா இப்படி கேவலமாக பார்த்தாங்க. மலை மாதிரி கூச்சி வச்சிருக்க சாப்பாடுன்னு சொன்னா இருக்கிறதுலே குள்ளமான ஒரு ஆளை அடிச்சு சாப்பிட சொல்றாரு அப்படின்ட்டு பார்த்தேன். இருந்தாலும் சாமி சொல்ற, இல்லை நீ இவனை முதல்ல கூட்டிட்டு போ, அப்புறமா ஒருத்தர் அனுப்புற, நீ இவரை முதல்ல கூட்டிட்டு போ, பசி வந்திருக்குன்னு சொல்றான் அப்படின்னாராம். என்ற போது இறை எம்பிரான் தேவியாரிடத்தில் ஒன்று அன்பினால் ஒரு விளையாடலை நினைத்தோ தன் தனி குடை பாரிட தலைவன் அது ஆற்றல் அன்றி யாவரும் அறிந்திட காட்டவோ அறியோ. அம்மையார்ட்ட சொன்னாரா, அளவிலாதனின் செல்வத்தின் பெருக்கை நாம் அறிய விளைவு செய்தனை போதும். அம்மா நீ இவ்வளவு தூரம் அற்புதமான திருமண ஏற்பாடெல்லாம் செய்திருந்தாய், இந்த உணவு தயார் செய்தது கூட உன்னுடைய செல்வ பெருக்கை உலகமெல்லாம் காண வேண்டும் என்பதற்காக அற்புதமாக செய்திருக்கிறாய், அதுல உண்மைதான் அது. விருந்துண பசியார் கலை அடைந்தவராகி நம் கணத்தினுள் காணேம். நம்ம கூட்டிட்டு வந்த பூதகணங்கள்ல யாரும் பசியா இருக்கிற மாதிரி தெரியல.
அப்படின்ட்டு காணேம் தளவ மூரலா யாம் செய்யத்தக்கது ஏது, என்ன செய்யறதுன்னு தெரியலையம்மா, நீ சாபப்பாடு மிஞ்சிருச்சுன்னுட்ட அப்படின்னுட்டு அடுக்க நின்ற குண்டோதரனை கட்டிடை என்ன அடுக்க நின்ற குண்டோதரன் அகட்டிடை, அகடுதான் வயிறுன்னு அர்த்தம். குண்டோதரன் அகட்டிடை வடவை மடுக்க முன்னினான். அப்படி வடவை தீ வயிற்றிலே நமக்கு பசி வருது, பசி தீ தான். அது தீ, உள்ள ஒரு தீ இருக்கு, அது எழுந்து கொண்டே இருக்கும், பசியை கிளப்பிக்கிட்டே இருக்கும். இந்த தீ சரியா வேலை செய்யலைன்னா பசிக்காது. அது தீயை இவரு இயற்கையாக இருக்கிறத விட வடவாமுகாகினியை கிளப்பி விட்டாராம். ஆள் குடை கீழே போட்டான். பசி, அவ்வளோ பசி. மடுக்க உண்ணினான், அது வந்து சேர்ந்தது. வந்து வயிற்று எரி பசியாய் தொடுக்க ஆலம் உண்டாங்கு உடல் சோர்ந்து. அது வந்த உடனே கொடையை கீழே போட்டு, ஐயோ ரொம்ப பசிக்குதே பசிக்குதே, கண்ணு பஞ்சடைக்குதே, தெரியலையே எங்கே சாப்பாடு போடுறாங்க சாமி, நான் போய் சாப்பிட்டு வந்து கொடை பிடிக்கிறேனே. நீ கொடையெல்லாம் பிடிக்க வேண்டாம், நம்ம வந்திருக்கிறாங்க, சாப்பாடு ஏதோ கொஞ்சம் இருக்கான், பார்த்து சாப்பிடு போ அப்படின்னார். மயங்கினேன் என்றான், பசியால் உயங்கினேன் என்றான். உடனே சாமி அம்பாளை பார்த்து, குடையெடுக்கும் இக்குரிய தாழ்க்கு ஒரு பிடி சோறு இடுமின். அம்மா இந்த பையனுக்கு ஒரு பிடி சாறு போடு. ஒரு பிடிங்கிறது என்ன அளவுன்னு தெரில. இந்த பயலுக்கு பசிக்குதுங்கிறான், நல்ல வேளையா நீ வந்த நேரம் இவன் பசிக்குதுங்கிறான். இவனுக்கு இடும் மின் மின் மின்னல் போன்றவளே அப்புறம் சோறுமா, அப்புறம் என்ன பண்றதுன்னு பார்த்துக்குவோம், முதல்ல இவனுக்கு நீ கவனி என என்று அவர் சொல்ல, தொழுது அம்மையார் அவரை தொழுது எல்லாம் உடைய நாயகி போயினாள் குறியனும் உடனே வாப்பா அப்படின்னுட்டு வான்னு சொல்லிட்டு இந்த அம்மா போனா அவன் இவன் ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னால போறான். அவ்வளோ பசி, தாங்க முடியாத பசி. நடை தளர்ந்து கண் புதைத்து வாய் புலர்ந்திட போனான். அங்க வந்து அந்த ஏவலாளர்கள் பெண்கள்லாம் அந்த பெண்களை பார்த்து, இவன் பசிக்குதுங்கன்னா இவனுக்கு போய் சாப்பாடு முதல்ல போடு அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்கெல்லாம் பார்த்தாங்க. அம்மா ஐயாட்ட சொன்னீங்களா நிறைய சாப்பாடு மிஞ்சி இருக்குது எல்லாம் சொன்னேன், அதுக்கு தான் அனுப்பிச்சிருக்கேன். அம்மா அதுக்கு இவனாம்மா முதல்ல இவனுக்கு போடு, சொல்றதை செய்யே, சரி என்று அழைத்து கூட்டு போனார்கள். கூட்டு போய் அவனை கூட்டு போய் எங்க எங்க எங்கன்னா அங்கங்கிறதுக்காட்டி போய் உட்காந்துட்டான். அதான் மலை மாதிரி குவிச்சிருக்க சோறு, அங்கே போய் உட்காந்துட்டான். இருப்பா, ஒரு டைனிங் டேபிள் இருக்கு, சேர் போட்டு உட்காரு, நமக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க, நம்ம சோறு பக்கத்துலேயே இங்கே தானே இருக்கு, குழம்பு குளம் ரெண்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டான். இப்படி விட்டுட்டு என்ன இப்படி சாப்பிடுவான் போல இருக்கு, கொஞ்சம் நல்லா சாப்பிடுவான் போல இருக்குன்னு நினச்சிட்டு அப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு திரும்பி பார்த்தா மலையை காணும், குளத்தையும் காணும். அடுத்திருந்ததே கண்டனர் அன்னமாமலையை எடுத்து அயின்றது அடிசில் அங்கிருந்ததும் காணலர். பெரிய அன்னமலை இருந்தது காணோம். கரிகாயெல்லாம் பொரியல் ஒரு பக்கம், கூட்டு ஒரு பக்கமா மலைமலையா கூச்சு ஒன்னையும் காணோம். எல்லாத்தையும் ஒரு நொடியில கபலீகரம் பண்ணிட்டான். சிலம்பு நூவுரச் சேடியர் சில்லோர், அங்கிருந்த தோழியர்கள், அழைத்து வந்த தோழியர்கள் அலம்பு வால்வளை கை நெறித்து அதிசயம் அடைந்தார். அடியாத்தி என்னடி இது அப்படின்னாலாம் கை நொடித்து என்னது சோத்தைய காணும், நம்ம கடைசியா சாப்பிடலாம்னு நம்மளாம் நினைச்சபடி சிலம்பு அலம்பு வால் வளை கை நெறித்து அப்படி அப்படி பண்ணாங்களா அவங்க. வால் வளை கை நெறித்து அதிசயம் அடைந்தார். என்ன அதிசயம்டி, இதை பார்த்தியான்னு திரும்பி பார்த்தா அவன் ஏற்கனவே மயக்கம் போட்டு விழுந்திருக்கான். இவன் சாப்பிட்ட வேகத்தை பார்த்துட்டு அவன் மயக்கம் போட்டு வந்து புலம்பு மேகலையார் சில பொருட்கட வெகுண்டார். பல பேர்லாம் மயந்து போயிட்டாங்க. கலம்பை புன்முலையார் சிலர் கண் புதை தீர்ந்தார். கண்ணை மூடிட்டு சில பேர் ஓடியே போயிட்டாங்க. இந்த ஸ்பீட்ல சாப்பிட்டா நம்ம எய்த்தாப்புல நிக்கிறது ஆபத்து. அவன் பாத்திரன்னு பார்த்தானா நம்மளேன்னு பார்த்தானா எல்லாம் ஓடிட்டாங்களாம். முறைவை போகிய முருவில் வான் மூரல் பாய் என்னென்னலாம் சாப்பிட்டான்னு சொல்ற. வரையல் வறுவல், கருணை தீம் பயறு, நல்ல வறுத்த பயறு குழம்பு, துவை துவையல், பல வகை கறிகள், விரவு தேம்படு, பால் தயிர் இழுது தேன் வெள்ளம், வரவிலாதனை மிடாவோடு வாரி வாய் மடுத்தான். கிடைக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட்டா சாப்பிட்ற வேகத்துல காயை மட்டும் சாப்பிடாம காய் வச்ச பாத்திரத்தையும் சேர்த்து சாப்பிட்டா. அவசரத்துல என்ன சார் நீங்க, சில பேர் இந்த ஐஸ்கிரீம் சாப்பிடுவான், இந்த கோன் ஐஸ்கிரீம், அது காயத்துலையும் சுத்தி இருப்பான், உள்ளுக்குள்ள கோன் இருக்கும், உள்ளுக்குள்ள ஐஸ்கிரீம் இருக்கும். ஆனா சாப்பிட்ற வேகத்துல இவன் என்ன பண்ணுவான், ஒரு சொட்டு கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கோனு காகிதம் எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிடு. அது மாதிரி இவனும் அண்டா கிண்டா குண்டா எல்லாத்தையும் ஒரே அடி தம்சம் பண்ணிட்டு இருக்கான். செய்தி பறந்தது தாய்க்கு, அம்மா நீங்க கொண்டு வந்து ஒரு ஆள் விட்டீங்கல்ல, ஆமா, சாப்பிட்டானா இல்லையா? அம்மா, அவன் சாப்பிட்ற வேகத்தை என்னம்மா சொல்றது, உங்க என்ன சொல்றதுன்னே தெரியல. எல்லாத்தையும் சாப்பிட்டாம்மா, ஒன்றும் பாக்கி இல்லை. 2 மலை இருந்துச்சு, 2 மலையும் போயிடுச்சு. கரிகாய் இருந்த இடம் தெரியாது. அம்மா ஒரு விஷயம் தெரியுமா? என்ன, சம்பளம் வேணான்னு சமயக்காரெல்லாம் போயிட்டாங்க. ஏன்னா இவனுக்கு அடுத்த வேளை சமைக்க சொல்லுவாங்களோன்ட்டு ஆசீர்வாதம் போட்டுட்டு போயிட்டாங்க. பாரித்து உள்ளை பண்டமும் பரு கருங்கையா குறுங்கையால் வாரித்தன் பெரு வயிற்றிடை வைப்பவும் துடுவை பூரித்து ஆகுதி பண்ணிய தடலென பொங்கி கோரித்து 9 வாயிலும் பசித்தடல் கொடுத்த. பசி பசி இன்னும் ஏதாவது கொண்டாங்க, என்ன கொண்டாங்க, பசிக்குதே பசிக்குதேங்கிறான். அலங்கல் ஓதி கண்டு அதிசயம் அடைந்து தன் அன்பின் நலங்கொள் நாயகன் முன்பு போய், நம்ம நேரா நான் போய் சாமிகிட்ட சொல்றேன், ஒரு ஆளை அனுப்பிச்சு வச்சாரு அவர் தான், அவர்கிட்ட போய் சொல்றேன் அப்படின்ட்டு அந்த சாமி முன்னால போய் நின்று கொஞ்சம் வெக்கத்தோடு இப்படியே நின்னாங்களாம். ஏன்னா நிறைய சாப்பாடு மிஞ்சிருக்கு, ஒரு ஆளை அனுப்புன்னு சொன்னோம், அவரு சாப்பாடு மிஞ்சிருச்சுன்னு சொன்னது ஒரு தப்பா போச்சு. அதனால ரொம்ப நாணத்தோட போய் நின்று, ஏங்க வந்து வந்து என்னம்மா அவன் சாப்பிட்டானா, மிஞ்சி இருக்கா ஏதாவது, இன்னும் 2 பேரை அனுப்பிட்டோமான்னாரு. 2 பேரா, இன்னும் 2 பேரும் அனுப்பிட்டு பாரு. சாமி அஞ்சில் ஓதியை வினவுவான் அருகிலான் போல, ஒன்றும் தெரியாதவன் மாதிரி கேட்டாராம் சாமி. குஞ்சியார் அழல் அன்ன அக்குடவையிற்றவனும் உண்டு. அம்மா இந்த குண்டோதரனை கூப்பிட்டு போனீங்களாம்மா, சாப்பிட்டானம்மா அவன் சாப்பிட்டு ஏதாவது பாக்கி இருந்தா சொல்லு, இன்னும் 2 பேரும் அனுப்புறேன் அப்படின்னா. அப்போ அவன் சாப்பிட்டு எதுவும் பாக்கி இருக்காதுன்னு அவருக்கு தெரியும். என்ன எஞ்சி உள்ளவேல் பூதங்களில் இன்னமும் விடுத்து, இன்னும் கொஞ்சம் பேரை வேணா அனுப்புறேன், உன் நெஞ்சு உவப்பவே அறுத்ததும் உன் மனசு மகிழும்படியா விருந்து பிரச்சாரம் பண்ணுமா. நடுங்கி போய் கிடக்குறாங்க எல்லாரும். உன் மனசு இந்த மகிழும்படியா இன்னும் கொஞ்சம் பேரை அனுப்புறப்பா, நீ விருந்து பிரச்சாரம் பண்றதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிற, உனக்கு எத்தனை பேர் அனுப்பி விடுறம்மான்னாராம். ஐயா அம்மா ஐயோ அந்த அம்மா சாமி இன்னும் இக்குரட் சாமி, இன்னும் இவனை சாப்பிட்டு பிடிக்கல சாமி, இன்னும் ரெண்டு பேரும் அனுப்புறேங்கிறீங்க, இன்னும் இவனை சாப்பிட்டு பிடிக்கல. இன்னும் இக்குரல் பசி அடங்கிடா வேறு வெய்ய பாரிட வீரரை விடுத்தியேல். இவனே இன்னும் முடிக்கல, அதுக்குள்ள இன்னும் ரெண்டு பேரும் அனுப்பிங்கன்னா மொத்த உலகத்தையுமே சுருட்டி வாயில போட்டு சாப்பிட்டுருவானுங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த கால உருத்திரர்னு உங்களுக்கு ஒரு பேர் இருக்குல்ல சாமி, ரொம்ப பொருத்தமாக இருக்கும் சாமி. ஏன்னா எல்லாத்தையும் சுவாகா பண்ணிடுவாங்க கம்ப்ளீட்டா. கால உருத்திரருங்கிற பேர் உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக போயிடுச்சு சாமி. நாங்களும் ஐயா இன்னும் இக்குரல் பசி அடங்கிடா வேறு வெய்ய பாரிட வீரரை விடுத்தியேல் எடுத்து வையம் யாவையும் வயிற்றிடை வைப்பரே. இதனால் செய்ய காலரும் கால ருத்திர பெயர் உமக்கு தேற்றமாம். உமக்கு அந்த பெயர் ரொம்ப பொருத்தம்தான் சாமி அப்படின்னார். உடனே சாமி சரி இப்போ என்ன சாமி பசி பசிக்கிறான் சாமி, கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை சாமின்னா. ஏம்மா அவ்வளோ இருக்குன்னு ஒன்றும் இல்லை சாமி கொடுக்கறதுக்கு, இவன் பசி தீர்க்கிற அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது பசி பசி ஏதாவது இருக்கா ஏதாவது இருக்கான்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இடத்துக்கே வந்துட்டான். அந்த குரலை இரு கொஞ்சம். நட்டமாடிய சுந்தர நங்கை எம்பிராட்டி அட்ட போனகம் பணிவரை அணையவாய் கிடந்த தொட்டு வாய் மடுத்திடவும் என் சுடுபசி தணியாது இட்டு உணாதவர் வயிறு போல் காந்துவது என்றான். நட்டமாடிய சுந்தர நங்கை எம்பிராட்டி, சுவாமி அம்பிகையும் தாங்களும் செய்த அந்த திருமணத்தில் அற்புத அற்புதமாக உணவை சமைத்து மலைமலையாக குவித்து வைத்திருந்தார்கள். அவர்கள் மேல் குறையில்லை. ஆனால் அவற்றை அத்தனையும் நான் சாப்பிட்டு முடித்தும் கூட என்னுடைய வயிறில் பசி போகலை. இந்த தீ எழுகிறது, இந்த தீ எழுகிறது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு பிறவியில பசிச்சவனுக்கு சோறு போடாதவனுக்கு அடுத்த பிறவியில வயிறு எப்படி பசியில எரியுமோ அது மாதிரி எரியுது. என்ன உதாரணம் சொன்னா பாருங்க. ஒரு பசியுத்தவன் ஒருவன் வருகிற பொழுது அவன் பசிக்கு உணவு கூடாதவன் அடுத்த பிறவியிலே பசிக்கு எப்படி துடிப்பானோ அப்படி துடிக்கிறேன் நானா. சுடு பசி தனியாது இட்டு உணாதவர் வயிறு போல் காந்துவது என்றான். இட்டு உணாதவர் அதை சொல்லுகிறார் அருணகிரிநாதர் கூட சொல்லுகிறார். தாக்கமருக்கு ஒரு சாரையை நீரிடு சாத்திரத்துக்கு அதிதூரனை வேறொரு சாட்சியர பசியாரியைட்டார். அருணகிரிநாதர் சொல்லுகிற பொழுது சாப்பிடும் போது சாட்சி வச்சுக்கிட்டு சாப்பிடுன்னார். அதாவது என்ன பொருள்னு கேட்டா தனியா உண்ணக்கூடாது, மனைவியோடையாவது உண்ணணும், இல்லை குழந்தைங்களோட தனியா சாப்பிடவே கூடாது. சைவன் தனியாக சாப்பிடக்கூடாது.
அதைத்தான் சொல்லுகிறார், தனியாக சாப்பிடக்கூடாது. அதுக்காக பக்கத்து வீட்டுக்காரரை கூப்பிட்டு, சார் நான் சாப்பிட போகிறேன், சாப்பிடுங்க, நீங்கள் கொஞ்சம் எய்த்தாப்புல வந்து உட்காந்துக்கிட்டீங்கன்னா நான் சாப்பிட்ருவேன். ஏன் நான் ஏன் வந்து உட்காரணும், இல்லை தனியாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனார் ஐயா ஒருத்தர் வந்து அப்படின்னு. அது அர்த்தம் இல்லை, சாட்சி வச்சுட்டு சாப்பிட்டுருந்தா பகிர்ந்து உண்ண வேண்டும். சாப்பிட்டு அவங்களும் சாப்பிட்டு தனியாக சாப்பிடக்கூடாது. அதை சொல்கிற தாக்கமருக்கு ஒரு சாரையை நீரிடு சாத்திரத்துக்கு ஒரு தூரனை வேறொரு சாட்சி அற பசியாரியை அப்படி சொல்லுகிறார். அதுபோல அந்த பாவத்தை செய்தவனுடைய வயிறு எப்படி எரியுமோ பசியினால் அதுபோல எரிகிறது என்று சொன்னாராம். கையர் முப்புறத்திட்ட தீ கடும் பசி உருவாய். முப்புறத்திலே பெருமானே தாங்கள் இட்டு தீ, அந்த தீ என் வயிற்றுக்குள்ள வந்துருச்சு போல இருக்கு, பசி தாங்கள சாமி, பசிக்குது, எனக்கு ஏதாவது கொடுங்க, பசிக்குது பசிக்குது என்று கதறினானாம். கீழே தரையில போட்டு கையை அடிக்கிறானா. கையறு முப்புறத்திட்ட தீ கடும்பசி உருவாய் பொய்யனேன் வயிற்றிடை குடி புகுந்ததோ என்னும் என்பான். கையெறிந்திடும் அண்டங்கள் வெடிபட கதறும், அண்டங்களெல்லாம் வெடிபடுமாறு கதறுகிறானா. பசி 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 ஐயகோ எனும் உயிர்த்திடும் ஆவி சோர்ந்தயரும். அம்மா இப்படியே பார்க்குறாங்க, கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஆள் அனுப்புன்னு சொன்னதுக்கா இந்த பலன், ஒருத்தனுக்கே இப்படியா?